சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சிய முழுமையான விளக்கத்தோட பயிற்சி முறையா காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளை 41வது நாள் பயிற்சி, அதாவது 10/3/2025 திங்கட்கிழமை. இந்த 41வது நாள் பயிற்சியை நீங்க ஆக்ஞா ஆதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சி செய்யணும். திங்கட்கிழமை பயிற்சி செய்யறதுனால அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, காலை 8 மணிலிருந்து 10 மணிக்குள்ள, நண்பகல் 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள, இந்த நேரங்களில் நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள, காலை 10 மணிலிருந்து 12 மணிக்குள்ள, நண்பகல் 2 மணிலிருந்து 4 மணிக்குள்ள, இந்த நேரங்களில் நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் திங்கட்கிழமை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. நீங்க இப்பதான் முத முதல்ல பயிற்சியை தொடங்குறீங்கன்னா ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் 7 நாட்கள் அப்படிங்கிற விதிமுறையில ஒவ்வொரு ஆதாரத்தையும் 7 நாள் மனதுல தியானிச்சு பயிற்சியை தொடங்கணும். இப்ப என்னோட சேர்ந்து பயிற்சி செய்யறவங்களுக்கு இது 41வது நாள் பயிற்சி. ஆக்ஞா ஆதாரத்தை மனதுல தியானிச்சு செய்யணும். இந்த சரயோக பயிற்சி அப்படிங்கிறது எல்லா வயதினரும் செய்யலாம், ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். இந்த சரயோக பயிற்சிக்கு ஒரே விதிமுறை என்னன்னா, பயிற்சி செய்ய உட்காரக்கூடிய நேரம், கிழமை, அதை பொறுத்து சூரிய நாடியா சந்திர நாடியாங்கிறத உணர்ந்து பயிற்சி செய்யணும். இந்த பயிற்சியை ஏன் நாம 49 தினங்கள் வடிவமைச்சோம்னா, நம்மளுடைய 7 ஆதாரமுமே சமுதாயத்தால அன்றாடம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளால பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த பாதிப்பெல்லாம் சரி பண்றதுக்கு தான் 49 நாள் அடிப்படை பயிற்சி. இந்த 49 நாள் அடிப்படை பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அன்றாடம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலையும் ஏற்படக்கூடிய தடைகளின் தன்மையை உணர்ந்து அந்த தடையை நீக்கக்கூடிய சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடிய 7 முறை பயிற்சி செஞ்சாலே போதும். மூணையும் பயிற்சி செய்யக்கூடாது. தடையின் தன்மையை உணர்ந்து அதற்கேற்ற நாடி சுத்தி பயிற்சியை 7 முறை செஞ்சீங்கன்னா முழுமையான பலன் கிடைக்கும். செயல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். அதை நான் 49வது நாளைக்கு அப்புறமும் காணொலி வெளியிட்டு நமக்கு செயல்களில் ஏற்படக்கூடிய தடைகள் என்னென்ன மாதிரி, அந்த தடைகளை நீக்கிறதுக்கு எந்த நாடி சுத்தி பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறதையும் காணொலியா வெளியிடுறேன். அதை பார்த்து நீங்க பயிற்சி செய்யலாம்.
மேலும் ஒவ்வொரு நாளும் அதிகாலை 4 மணியிலிருந்து 4:45 வரைக்கும் Google Meet app மூலமா கட்டணம் இல்லாம நேரடியாவே இந்த பயிற்சியை கற்றுத்தரேன். உங்களால முடியும்னா நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி என்னோட இணைந்து பயிற்சியை மேற்கொள்ளலாம். எல்லாராலையும் அந்த நேரத்துல எழுந்து பயிற்சி செய்ய முடியாதுங்கிற காரணத்தினால இதை காணொலியா பதிவிட்டும் வெளியிடுறேன். மேலும் நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்க. மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ளவும் வாய்ப்பு உள்ளது. அதற்கு ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா விண்ணப்ப படிவம் வரும். அதை பூர்த்தி செய்து நீங்க மெம்பரா இணைந்து கொள்ளலாம். மெம்பராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது 4வது ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக கலந்து கொண்டு நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்ப சரயோக பயிற்சி 41வது நாள் பயிற்சியை தொடங்குவோம். முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேருதண்ட முத்ரால உட்காந்துக்கங்க. என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. மூலாதாரத்தை மனதுல நினைச்சுக்கங்க. வாய சாதம் ஊட்டுற மாதிரி, அதாவது அந்த அளவு திறந்திருக்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மணிப்பூரகம் மேல் வயிற மனசுல நினைச்சுக்கோங்க. இப்ப ஊ சொல்லணும். இத ஊன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு முன்னால ஒரு பேப்பர் இப்படி நீட்டி இருக்க மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பேப்பரை ஊதி தள்ளுற மாதிரி இமேஜின் பண்ணிட்டு சொல்லணும். காத்து ஊதுற மாதிரி, அடுப்பு ஊதுற மாதிரி. இப்படி சத்தம் வராம தான் காத்த ஊதணும். அடுத்து சகசிராரம், தலைப்பகுதியை மனசுல நினைச்சுக்கோங்க. எம் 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 மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். பிரணவ மந்திர தியானத்தை முடிச்சதுக்கு அப்புறம் பவன முக்தாசனம். ஒரு துண்டை எடுத்து ரெண்டு தலவையும் இப்படி பிடிச்சுக்கணும். கையை மடக்காம பின்னால கொண்டு போகணும், கையை மடக்காம முன்னால கொண்டு வரணும். 10 முறை இந்த பயிற்சி செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிறோம். பிரணவ மந்திர தியானத்தை தினமுமே எல்லாருமே காலம்பரையும் ராத்திரியும் செய்யணும். காலம்பரை பிரணவ மந்திர தியானம் செஞ்சீங்கன்னா அன்றைய நாள் முழுவதும் எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையை விரும்பி செய்வீங்க. உங்களுக்கு பிடிக்காத வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டா கூட அந்த பிடிக்காத வேலையையும் விரும்பி செய்வீங்க. அந்த வேலையை செய்யறதுக்கு தேவையான அளவு எனர்ஜி உங்கள்கிட்ட இருக்கும். அந்த வேலையாகவே மாறுவீர்கள். அதனாலதான் கண்டிப்பா காலம்பரை பல் துலக்கிய உடனே நீங்க 7 முறை இந்த பிரணவ மந்திர தியானத்தை உச்சரிக்க வேண்டும். ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னால பிரணவ மந்திர தியானம் செஞ்சீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில சமுதாயத்தால பல்வேறு இடையூறுகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த இடையூறுகள் ஏற்பட்ட போதெல்லாம் உங்களுடைய நாளமிலா சுரப்பிகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த பாதிக்கப்பட்ட நாளமிலா சுரப்பிகளை சரி செய்யக்கூடிய சக்தி பிரணவ மந்திரத்துக்கு உண்டு. அதனாலதான் எல்லா மகான்களுமே பிரணவ மந்திரம் செய்யுங்க, பிரணவ மந்திரம் செய்யுங்கன்னு சொல்லி உங்களுக்கு உபதேசம் செய்வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஆராய்ச்சியில எப்படி அதை ஆராய்ந்து சொல்லி கொடுத்தாங்களோ அது மாதிரி சொல்லி தருவாங்க. என்னுடைய ஆராய்ச்சியில நான் இது மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா என்னை பின்பற்றி பயிற்சி செய்யலாம். நாம ஒரு தவறு செய்யக்கூடாது. பிரணவ மந்திர தியானம் செய்யும் போது நமக்கு பின்னால ஒரு பெட்டியில ஓம் ஓம் ஓம்னு உளறின்னு இருக்கக்கூடாது. அதை மாத்திரம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. இப்ப அடுத்த பயிற்சி கபாலபதி 7 முறை. பஸ்திரிகா 7 முறை. அடுத்தது 41வது நாள் ஆக்ஞா ஆதாரத்தை மனதுல நினைச்சு நீங்க திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யறதுக்கு இந்த வாசி தண்டத்தை வலது அக்குள்ள வச்சுக்கணும். வலது கை ஆதி முத்திரை பிடிச்சு வலது தொடை மேல இருக்கணும். வாசித்தண்டம் இல்லைன்னா துண்டை நல்லா இப்படி சுருட்டிக்கணும். நல்லா சுருட்டி வலது அக்குள்ள வச்சுக்கணும். வலது கையை தூக்கி அந்த வலது மூக்க மூடக்கூடாது, இப்படி கீழே தான் வச்சுக்கணும். இடது கையோட 4வது விரலால வலது மூக்க மூடிக்கணும். என்கிட்ட வாசித்தண்டம் இருக்கிறதுனால இப்ப நான் வாசித்தண்டம் வச்சு உங்களுக்கு பயிற்சி செஞ்சு காமிக்கிறேன். நல்லா அப்படி வச்சுக்கிறேன். நான் ஹம்முன்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம்.
சோ. பாதங்கள் ஹாம். சோ. கணுக்கால்கள் ஹாம். சோ. கெண்டைக்கால்கள் ஹாம். சோ. முழங்கால்கள் ஹாம். சோ. தொடைப்பகுதிகள் ஹாம். சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹாம். சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹாம். சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹாம். சோ. இடுப்பு பகுதிகள் ஹாம். சோ. வயிற்று பகுதிகள் ஹாம். சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹாம். சோ. மார்பு பகுதிகள் ஹாம். சோ. கைவிரல்கள் ஹாம். சோ. உள்ளங்கைகள் ஹாம்.
சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய்ப்பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து கண்ணை மூடி அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் 15 தினங்கள் முன்னோர்களுடைய பேரை மனதுல நினைச்சு நீங்க உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டு தியானம் செய்யலாம். நீங்க இந்த பிரணவ மந்திர தியானத்தையும் சரயோக பயிற்சியும் செஞ்சு முடிச்ச உடனேயே முன்னோர்களுடைய ஆன்மா நீங்க இந்த பயிற்சி செய்யக்கூடிய அந்த பகுதிக்கு சூட்சுமமா வந்திருக்கும். அந்த ஆன்மா இப்ப நீங்க ஏதாவது கேட்க மாட்டீங்களா அப்படின்னு எதிர்பார்க்கும். அந்த ஆன்மாட்ட நீங்க என்ன கேட்கலாம்? உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கலாம். மனிதர்களுக்கு தேவை என்ன? ஆறே ஆறு விஷயங்கள் தான். ஆரோக்கியம், அறிவு, தொழில், பொருளாதாரம், வாழ்க்கை துணை, வாரிசு. இதுல எது உங்களுக்கு இல்லையோ அதை நீங்க கேட்டீங்கன்னா அந்த முன்னோர்களுடைய ஆன்மா அந்த தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்து விடுவார்கள். அதனால கண்டிப்பா நம்பிக்கையோட அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் 15 தினங்களுமே நீங்க இந்த தியானத்தை 3 நிமிடங்கள் பயிற்சி செய்யணும். இப்ப நான் என்னுடைய முன்னோர்கள்ட்ட எனக்கு தேவையானதெல்லாம் கேட்க போறேன். நீங்க உங்க முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேளுங்க. இது மாதிரி மேருதண்ட முத்ரால உட்காந்துக்கங்க. கண்ணை மூடி உட்கார்ந்து அப்பா அம்மா இல்லாதவங்க அப்பா அம்மா பேரை மனசுல நினைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மாவோட அப்பா அம்மா, அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, 3 தலைமுறையினரை நீங்க மனதுல நினைச்சு அவங்க பேர் தெரியலனாலும் பரவாயில்ல, அந்த உறவு முறைகளை மனதுல நினைச்சு அவங்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேளுங்க. அப்பா வழி தாத்தா பாட்டி, அம்மா வழி தாத்தா பாட்டி. நிச்சயம் உங்க முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த 41வது நாள் பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.